அவருடைய இல்லத்தில் திருவாசகம் முற்றுதலானது சிறப்பான முறையிலே நடைபெற்று ஆலயத்திலே நாம் முற்றுதல் வைத்தாலும் கூட ஒவ்வொரு இல்லத்திலும் செய்ய வேண்டியது இந்த முற்றுதல். அதை அடியார்கள் ஒரு இடத்திலே அவருடைய பாதங்கள் பணிந்தாலே பல பாவங்கள் நீங்கும் என்று நமது முன்னோர்கள் சொல்வார்கள். அப்படிப்பட்ட நமது இந்த இல்லத்திலே பல வகையான சுபகாரியங்கள் எல்லாம் நடக்க வேண்டும்.
முடிஞ்சிருச்சு. ஐயா இருங்க.
அதிலே நாம் சிவபெருமானுடைய அடியாராக இருந்து நமக்கு அருள் செய்தவர் மாணிக்கவாசகர்.
இதையே வைங்க, எனக்கு தெரியாது. பேரனுக்கு தந்துட்டாங்க.
அப்படிப்பட்ட அந்த மாணிக்கவாசகரே இந்த இல்லத்திலே எழுந்தருள் இருக்கிறதாக அர்த்தம். காரணம், யார் ஒருவர் திருவாசக நூலை தொட்டாலும் பார்த்தாலும் படித்தாலும் அதில் பார்த்தவர்களுக்கு பல வகையான பலனுண்டு, பாடுபவர்களுக்கு பல வகையான பலன் உண்டு, தொட்டவர்களுக்கும் பலன் உண்டு, இதை கேட்பவர்களுக்குத்தான் அதிக பலன் உண்டு. இந்த திருவாசகத்தை கேட்கிறவங்களுக்குத்தான் அதிக பலன்.
கூப்பிட்டாங்களா?
பாடுறதை விட, படிக்கிறதை விட, சொல்றதை விட கேட்பவருக்குத்தான் அதிக ப பல புண்ணியம் உண்டு. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த திருவாசகத்தை எல்லா நூல்களும் அந்தந்த ஆசிரியர்கள் தான் படைத்திருக்கிறார்கள். ஆனால் திருவாசகம் மாறுபட்ட ஒரு நூல். காரணம், இந்த திருவாசகத்தை கேட்டு எழுதியது சிவபெருமான்.
பைய போட சொல்லுவா, கிளம்புற பைய போட சொல்லுவா.
திருவாதவூரர் சொல்ல அழகிய திருச்சிற்றம்பலம் உடையான் எழுதியதுன்னு சொல்ல சொல்ல யாரு கேட்டது? நடராஜர் கேட்கிறார். அப்ப நடராஜர் கேட்டு எழுதப்பட்ட ஒரே நூல் எது அப்படின்னா அது திருவாசகம் தான்.
ஐயா உங்களுக்கு தான்
அதனாலதான் கேட்பவர்களுக்கு ஞானம்.
எடுத்து எழுந்துரு.
படிப்பவர்களை விட, பார்ப்பவர்களை விட, தொடுபவர்களை விட கேட்பவர்களுக்கு ஏன் ஞானம் வரும் அப்படின்னா, இதை சொல்ல சொல்ல கேட்டவர் யாரு?
கேட்பவர் கேட்பவர்
நடராஜர்.
சிவபெருமான்.
யாரு கேட்டது? யாரு சொன்னது?
மாணிக்கவாசகர் சொன்னது சிவபெருமான் கேட்டது.
மாணிக்க வாசகர் சொல்ல அப்படின்னு அவரே எழுதியிருக்கிறாரு, நான் சொல்லல. திருவாசகத்துடைய வரலாறு உருவா உருவ அது உருவாக்கமே அப்படித்தான். அப்ப கேட்பவர்களுக்கு தான் ஞானம். கேட்டது யாரு?
நேற்று போனேன்ல, அதுல வேலை கேட்டு வந்துச்சுமா நிறையா.
நடராஜரே கேட்டு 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 எழுதின நூல் திருவாசகம்.
பிளான் பண்ண முடியுமா?
அதனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய அத்தனை ஒலிகளும் இங்க இருக்கும். இப்ப நம்ம ஒரு செல்போன் பேசுறோம், இப்ப நம்ம நேரா பேசுறோமான்னா இல்ல, ஒலி தான் போகுது. அந்த ஒலியினுடைய அர்த்தத்தை வச்சுதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்ப அதை கேட்கிறோம். இப்ப கேட்டதுனால நமக்கு தெரியுது என்னென்ன பேசுறோம் அப்படின்னு. அப்ப அப்ப அப்படிப்பட்ட அந்த திருவாசகம் கேட்கப்பட்டு எழுதப்பட்ட ஒரே நூல் எது அப்படின்னா திருவாசகம் தான். அதனால அப்படிப்பட்ட இந்த நூலை இந்த ஆலயத்தில இந்த இடத்துல இது ஒரு கோயிலாகவே இருக்கிறது பார்க்க போனா. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அதாவது கோயில் இல்லா வீடுகளில் குடியிருக்க வேண்டாம் அப்படிம்பாங்க. அதனால கோயில் இருந்தால் தான் சார் குடியிருக்கணும். அப்போ வீடே கோயில் ஆயிடுச்சுன்னா அப்போ நம்ம எப்படி இருக்கலாம்? அப்படிப்பட்ட இந்த இல்லத்தில் இந்த முற்றுதல் என்று சொல்லக்கூடிய நிகழ்வில் அடியார்கள் வந்து இங்கே பாதம் பணிந்து இந்த ஒளி வடிவமான இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை பண்ணியிருக்காங்க. அதனால இந்த இல்லம் தூய்மை பெற்று அவர்கள் நினைத்த காரியம் நடைபெற வேண்டும் என்று மட்டுமல்லாமல் இங்கே அடியார்களுக்கு அமுது படைத்தாலே இறைவனே வருவார். அடியார்களுக்கு அமுது படைச்சா யார் வருவா? இறைவன் வருவாங்க. இறைவன் வரக்கூடிய ஒரே ஒரு வழிபாடு எதுன்னா அமுதுக்கு தான். அன்னதானத்துக்கு தான் இறைவன் வரக்கூடிய சக்தி இருக்குதே தவிர பாக்கி எதுக்கும் கிடையாது. அடியார்களுக்கு அமுது படைத்தா தான் இறைவனே வருவாங்க. இறைவனை வரக்கூடிய ஒரே ஒரு வழிபாடு அமுது படைப்பு. அந்த அமுது படைத்தல அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னா திருவாசகத்துடைய ஆசிரியர் வந்திருக்கிறார், திருவாசகத்தை கேட்ட நடராஜர் வந்திருக்கிறார். ரெண்டும் ஒண்ணுதான். அதனாலதான் கோயில்னு சொன்னோம். அப்படிப்பட்ட இந்த இடத்துல அவருடைய வேண்டுதல்கள் எல்லாம் மன நிறைவோடு ஆக வேண்டும் என்று அடியார்களுடைய வாழ்த்துக்களோடு இந்த திருவாசகத்தை தலைமையேற்றி நடத்தி இருக்கக்கூடிய நமது அடியார் லதா அம்மா அவர்களுக்கும் மற்றும் அடியார்களுக்கும் ஏனைய அடியார்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதில் நேற்று ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு எல்லாம் தெரியும். சுந்தரமூர்த்தி நாயனார் திரு அஞ்சைக்களத்திலிருந்து சுவாதி நட்சத்திரத்தன்று எங்கே போனார்? கைலாயத்துக்கு போனார். அவர் கைலாயத்துக்கு என்ன பேர் வச்சார் அப்படின்னா நொடித்தான் மலைன்னு பேர் வச்சிருக்கிறார். இந்த நொடித்தான் மலை ஏன் பேர் வச்சார் அப்படின்னா, நான் நிறைய விளக்கம் இருக்க, நிறைய சொல்லலாம். ஐயா சொல்லிட்டாங்க, முன்கூட்டியே முடிக்கணும்னு நிகழ்ச்சி இருக்கு, இதை மட்டும் சொல்லிடுறேன். அப்ப அந்த சுந்தரர் வந்து பூலோகத்துக்கு ஏன் வந்தார் அப்படின்னா, அது கண்ணாடியில் வந்தார் நமக்கு தெரியும். இருந்தாலும் அவர் அந்த கண்ணாடிலேருந்து வந்த பிறகு நந்தவனத்தில் போய் மலர்களை பறித்து சிவனுக்கு கைலாயத்தில் படைப்பார். அப்போ ஒரு ரெண்டு பெண் வந்து பூ பறிச்சாங்க. அந்த பூ பறிக்கும் பொழுது இந்த சுந்தரர் பா சுந்தரர் அழகுல அந்த பெண்ணு மயங்கிட்டாங்க. சுந்தரர் வழங்கலை, ஏன்னா சுந்தரன் தான் அழகாச்சே. அந்த அழகுல அவங்க மயங்கினதுனால இவரும் சத்து பார்த்து இவரும் மயங்கினால அப்ப சிவபெருமான் சொன்னார், உனக்கு மனிதர்களுக்கு வரக்கூடிய ஆசை வந்து விட்டது, அந்த ஆசையை இந்த இந்த உலகத்துல பூர்த்தி பண்ண முடியாது, பூலோகத்துல தான் நீ அதை பூர்த்தி பண்ண முடியும். அதனால நீ பூலோகத்துக்கு சென்று உன்னுடைய பற்றை அறுத்து விட்டு நீ மீண்டும் என்னை வந்து சேரு.
இந்த ஆசையை உண்டு பண்ணதே அவர் தான்.
அததான் அப்ப அவருக்கு வந்து ஆசை பூர்த்தி பண்றது இங்க வந்துதான் அவர் திருமணம் பண்ணார். நிறைய வரலாறு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய சொல்லணும் உங்களுக்கு, அதெல்லாம் நேரம் வரும்போது சொல்றேன். அப்படிப்பட்ட இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் அவர் மட்டும் போகல. இங்க மிக முக்கியம் அதுதான். இந்த அடியாருங்கிறது சொல்றேன், அவருக்கு மட்டும் முக்தி இல்லை. அவர் யார அடியாரை ஏற்றுக்கொண்டார் தெரியுமா? சேரமான் பெருமான். எங்க திரு அஞ்சைக்களத்தை கேரளத்தை ஆண்ட அந்த சேர மன்னன் சுந்தரரை அடியாரை ஏற்றுக்கிட்டான். அப்ப சுந்தரரை அடியாரை ஏற்றுக்கொண்டவனே சுந்தர் கைலாய மலத்துக்கு வெள்ளை யானை அனுப்புறார்.
எல்லாம் இருக்கட்டும். அப்படியே கழுவிட்டு வந்து
இந்த வெள்ளை யானை அவருடைய யானை, வெள்ளை யானை தேவர்கள் முனிவர்கள் இந்திரன் சந்திரன் எல்லாம் வந்தான். எல்லோரும் அழைச்சிக்கிட்டு போனாங்க. அழைச்சிக்கிட்டு போகும்பொழுது மன்னன் என்ன பண்றான், அவனுக்கு அவனும் போறான். அவன் மன்னன் குதிரை யானையை விட குதிரை முன்னாடி போயிடும், முன்னாடி போயிட்டான்.
இது எல்லாத்தையும் எடுத்துங்கப்பா.
முன்னாடி போனவனே அங்கே நந்திய பெருமான் கேட்டார், எப்படிப்பா நீ வந்தா அப்படின்னா.
தம்பி எல்லாத்தையும்
அப்போ சிவபெருமான் போய் சொல்றார், நீ சுந்தரர் தானே வர சொன்னீங்க, இன்னொருத்தர் வந்திருக்கிறாரு. இந்த பாட்டே சொல்லுவார், யார் ஊரு, இந்த அடியார் எந்த ஊருன்னு கேட்பார் அவர். நம்ம ஊரான்னு சொல்லுவார். ஒரு பாட்டுல இருக்கும், முடித்தான் முழுக்கள் பாட்டுல அது இருக்கும், இந்த வரி வரும், அந்த வரி வரும், நம்ம ஊரான்னு சொல்லுவார் சுந்தரர்.
அங்க வாங்கி வச்சிருங்க.
யாரும் கேட்பார். அப்பதான் கேட்டார், சுந்தரரை உன்னே தானே வர சொன்ன, சுந்தரர் தானே வர சொன்னோம், நீ எப்படி கைலாயத்துக்கு வந்த அப்படின்னு சிவபெருமான் கேட்டார். அப்பதான் சொன்னார் அந்த சேரமான் பெருமான், அடியாரை பற்றி கொண்டேன் ஆண்டவனை வந்தடைந்தேன். இப்ப இப்ப நம்ம ஆண்டவனை அடைவதற்கு என்ன வழி அப்படின்னா, அடியார்களை பற்றி கொண்டேன், நான் அடியாரை வணங்கினேன், அதனால நான் ஆண்டவன் வந்து அடைஞ்சிட்டேன்.
அடியாரை
அப்ப இறைவனை அடையக்கூடிய ஒரே வழி அடியார்களை தொழுவதே.
அடியாரை
அப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லாம் சொல்லி அடியார்களை
ஒரு அடியார் தொழுது.
சிவாய நம.
யாரு தொழுதார்களோ அவர்களுக்கு எல்லா விதமான சிறப்பு வந்து சேர வேண்டும் என்று சொல்லி இந்த இல்லத்திலே எல்லா சுபகாரியங்களும் நடத்த வேண்டும் என்று அந்த நிகழ்ச்சிகளில் நாங்கள் வந்து கலந்து கொள்வோம் என்று இந்த நேரத்திலே செய்து அவர்களுடைய தொண்டானது வளர வேண்டும், சிறப்போடு
திருச்சிற்றம்பலம். சிவாய நம.
நல்ல செய்தி அதனால அவங்களே சொல்லுவாங்க.
வாழ வேண்டும், எல்லா நலன்களும் வளங்களும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி உங்களுடைய இல்லத்திலே எந்த சுபகாரியம் நடந்தாலும் அதை நாங்களும் கலந்து கொள்வோம் என்ற உறுதிமொழியை நாங்கள் அளித்து இந்த இருக்கக்கூடிய இந்த முற்றுதொழுகை நிகழ்ச்சியிலே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட அத்தனை அடியார்களுக்கும், இதுக்கு மட்டும் இல்லை, இங்கே இங்கே உற்றாரும் எல்லோருக்கும் போய் சேரும். இந்த தொண்டு வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய உற்றார் உறவினர்கள் எல்லோருக்கும் போய் சேருந்த தொண்டு, சாதாரண தொண்டு இல்லை. ஆண்டவன் நம்ம வரவழைக்கணும். நீங்க இறைவனுக்கு எந்த காரியம் பண்ண வேண்டியதில்லை. அடியார்களுக்கு ஒருவேளை அன்னம் அளித்தாலே போதும். அப்படி அன்னம் போட்டதுனாலதான் கைலாய மலையில இருக்கக்கூடிய காரைக்கால் அம்மையார என் அம்மை அப்படின்னார்.
சிவாய நம. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
யார் நமக்கு சோறு போடுவா? அம்மா தானே சோறு போடுவாங்க, மனைவி தானே சோறு போடுவாங்க. அப்ப அந்த அம்மாங்கிற ரூபம் வந்து மனைவி ஒரு காலத்துல அம்மா ஆயிடுவாங்க, அப்படியும் நடக்கும். அது போல இந்த அம்மா தான் சோறு போடுவாங்க. அதனால பார்வதி கேட்டாலாம், உங்களுக்கு அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லையே அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்களாம் தன்னோட கணவனை.
அப்ப சிவபெருமான் பொறுமையா இருந்தான், இதுக்கெல்லாம் ஒரு காலம் வரும்னு சொல்லிட்டுக்கணும். அப்பதான் நீ கேட்டிய, உனக்கு அம்மா இல்லையான்னு கேட்டிய, இந்த வர்றாங்க பாருங்க தலைகீழ நடந்து, அவள் தான் என் அம்மை அப்படின்னாங்களாம். அவங்க யாரு? புனிதவதியார் காரக்கிழமை. அவங்க என்ன தொண்டு? அடியார்களுக்கு அன்னம் பாலித்தது, வேற எதுவுமே கிடையாது. அந்த ஒரு தொண்டை செஞ்சாங்க, ஆண்டவனே வந்து சாப்பிட்டாங்க. அதனால அன்னம் பாலித்தால் ஆண்டவனை வரவழைக்கக்கூடிய சக்தி அன்னதானத்துக்கு தான் இருக்கிறது. அழகர் கோயில்கள் அன்னதானங்கள் நிறைய பண்றோம் என்று சொல்லி இன்பம் இந்த இடத்திலே சூழ்ந்து பெரும் மகிழ்ச்சியான நிறைவுகளெல்லாம் நடைபெற வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். வாழ்க பல்லாண்டு. திருச்சிற்றம்பலம்.
வாழ்க பல்லாண்டு. திருச்சிற்றம்பலம். அச்சோபதிகம் அவர்க்கும் இறைவா போற்றி. முத்திநெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் வாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என்னையாண்ட அத்தனெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. நெறியெல்லாம் நெறிதன்னை நெறியாக நினைவேனை திருநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறிவொன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்த எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.